ஓசூர் அருகே போலி ஆவணங்கள் மூலம் பத்திரப்பதிவு செய்வதாக நில உரிமையாளர்கள் பத்திரப்பதிவு அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த சூளகிரி அருகே தியாகரசனப்பள்ளி கிராமத்தை சேர்ந்தவர் சந்தோஷ், திம்மராயப்பா, ராணி, நாகரத்தினம், ரூபா உட்பட 7 பேருக்கு சர்வே எண் 123/2இல் பூர்வீக சொத்து சுமார் 10 ஏக்கர் விவசாய நிலம் உள்ளது. தற்பொழுது வரை இந்த குடும்பத்தினர் விவசாயம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்ட வருவாய் அலுவலர் கடந்த மாதம் ஜனவரி 21இல் உத்தரவு ஒன்றை பிறப்பிக்கிறார். அதில் வேறு ஒருவருடைய பெயரில் யூடிஆரில் திருத்தம் செய்து பெருமாள் என்பவருடைய பெயரில் 10 ஏக்கர் பட்டா மாற்றப்பட்டுள்ளது தெரிகிறது. தகவல் அறிந்து சந்தோஷ் குடும்பத்தினர் இந்த சொத்து முழுவதும் எங்களுடையது, எனவே இதை யாருக்கும் பத்திரப்பதிவு செய்து தரக்கூடாது என சூளகிரி பத்திரப்பதிவு அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனை குரல் லஞ்சம் பெற்றுக்கொண்டு பட்டா மாற்றம் செய்துள்ளார், எனவே அவர் மீது தமிழக அரசு துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். மேலும் போலியாக மாற்றப்பட்ட பட்டாவை ரத்து செய்து மீண்டும் எங்கள் குடும்பத்தினருக்கு பட்டா வழங்குமாறு கேட்டுக்கொண்டனர்.
லஞ்சம் வாங்கி, லஞ்சம் வாங்கி திருத்தம் செய்த மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனை குரல் அவர்களை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். போலியான பத்திரங்கள் செய்வதை கைவிடு, கைவிடு, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சூளகிரி பத்திர பதிவாளர்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
வருவாய்த்துறையே, வருவாய்த்துறையே,
வருவாய்த்துறையே, வருவாய்த்துறையே,
வருவாய்த்துறையே, வருவாய்த்துறையே,
வருவாய்த்துறையே, வருவாய்த்துறையே,
கிருஷ்ணகிரி மாவட்ட வருவாய்த்துறையே,
கிருஷ்ணகிரி மாவட்ட வருவாய்த்துறையே,
தியாகரசனப்பள்ளி ஆதிதிராவிட மக்களை,
தியாகரசப்பள்ளி ஆதிதிராவிட மக்களை,
ஆதிதிராவிட மக்கள் சொத்தை,
ஆதிதிராவிட மக்கள் சொத்தை, தவறுதலாக யூடிஆர் திருத்தத்தை
யூடி திருத்தத்தை,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். விசாரணை இல்லை.
விசாரணை இல்லை, விசாரணை இல்லை.
நேர்மையான விசாரணை இல்லை.
தேவையான விசாரணை இல்லை.
நேர்மையான விசாரணை இல்லை.
நேர்மையான விசாரணை இல்லை.
நேர்மையான விசாரணை இல்லை.
நேர்மையான விசாரணை இல்லை.
ஆதரவாக செயல்படாதே.
ஆதரவாக செயல்படாதே.
ரியல் எஸ்டேட் மாஃபியாவுக்கு.
ரியல் எஸ்டேட் மாஃபியாவுக்கு.
ஆதரவாக செயல்படாதே. டிஆர்ஓ சாதன குரல்.
டிஆர்ஓ சாதன குரல்.
தலித் மக்களுக்கு எதிராக.
தலித் மக்களுக்கு எதிராக.
செயல்படுவது நியாயம்தானா?
செயல்படுவது நியாயம்தானா?
நியாயம்தானா? நியாயம்தானா?
நியாயம்தானா? நியாயம்தானா?
80 ஆண்டு காலமாக இருந்த சொத்தை, இருந்த சொத்தை, ஆதி திராவிட மக்கள் சொத்தை, தவறு.
80 ஆண்டு காலமாக இருந்த சொத்தை, இருந்த சொத்தை, ஆதி திராவிட மக்கள் சொத்தை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
ஆதி திராவிட மக்கள் சொத்தை.
ஆதி திராவிட மக்கள் சொத்தை.
ஆதி திராவிட மக்கள் சொத்தை.
ஆதி திராவிட மக்கள் சொத்தை.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே.
துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே.
லஞ்சம் வாங்கி கொண்டு நீங்கள்.
லஞ்சம் வாங்கி கொண்ட நீங்கள்.
விசாரணை இல்லாமல், விசாரணை இல்லாமல்.
விசாரணை இல்லாமல், விசாரணை இல்லாமல்.
லஞ்சம் வாங்கி கொண்டு நீங்கள்.
லஞ்சம் வாங்கி கொண்ட நீங்கள்.
லஞ்சம் பெற்றுக் கொண்டு நீங்கள்.
லஞ்சம் பெற்றுக் கொண்ட நீங்கள்.
வருவாய்த்துறை அதிகாரிகளே, தவறான தீர்ப்பு போட்டது
தவறான தீர்ப்பு போட்டது.
டிஆர்ஓ அவர்களே, யூடிஆர் திருத்தத்தை மறுபரிசீலனை செய், மறுபரிசீலனை செய்.
யூடிஆர் திருத்தத்தை மறுபரிசீலனை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
திருமாவளவன் தம்பிகள் நாங்கள். அம்பேத்கர் வாரிசு நாங்கள்.
அம்பேத்கர் வாரிசு நாங்கள்.
தலித் மக்கள் சொத்துக்களை, ஆதி திராவிட மக்கள் சொத்துக்களை
தலித் மக்கள் சொத்துக்களை, ஆதி திராவிட மக்கள் சொத்துக்களை பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே. கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம்.
தவறுதலாக திரும்ப பெறு, திரும்ப பெறு.
எங்கள் மண்ணை விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
நியாயம் வேண்டும்.
நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்.
தியாகரசன பள்ளி ஆதிதிராவிட மக்களின் 123/2 சர்வே நம்பரில் யூடிஆர் திருத்தத்தில் நியாயம் வேண்டும், நியாயம்.
பதிவு செய்வதை கண்டிக்கின்றோம்.
தவறுதலாக யூடிஆர் திருத்தத்தை
தவறுதலாக யூடிஆர் திருத்தத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு. ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
தவறான தீர்ப்பினை.
தவறான தீர்ப்பினை
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
எங்கள் மண்ணை விடமாட்டோம்.
எங்கள் மண்ணை விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம். எதுவுமே காட்டாம மொட்டையான ஒரு தீர்ப்பு கொடுத்தா என்ன?
இது என்ன தீர்ப்பு இது? சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் மாதிரி ஆர்டர் போட்டாங்க. ஆமாம். அப்போ நாங்கள் 1940, ஓல்டு 1940 நாங்கள் இருக்கிறோம். 1917 டாக்குமெண்ட் இருக்குது. 74ல ஒரு டாக்குமெண்ட் ஆயிருக்கு எங்களுக்கு. 1904ல பட்டா கொடுத்துருக்காரு எங்களுக்கு தாசில்தார். எல்லா ஆவணங்களும் இருக்குது எங்ககிட்ட. எது வச்சு அவர் வந்து எந்த இது வச்சு விசாரணை சரியா டிஆர்ஓ விசாரணை பண்ணவே இல்லையே. ஜே செக்ஷன் ஒரு அதிகாரி பண்ணது தான் தாசில்தார். அதுக்காக உரிய விசாரணை பண்ணி ஆவணங்கள் பரிசீலனை பண்ணாங்களா? மீண்டும் கூப்பிட சொல்லி கூப்பிட்டாங்களா? எது வச்சு ஆர்டர் போட்டிருக்கீங்க? ஆர்டர் போட்டாலும் எங்களுக்கு காலாவகாசம்.
இது சமாச்சாரமா கலெக்டர் பார்த்தீங்களா?
எல்லாமே பார்த்துட்டோம், எல்லாமே மூவ் பண்ணிட்டோம். லாஸ்ட் கலெக்டர் ஒன்று இதுக்கு மேலே வந்து லேண்ட் கமிஷனர் திடீர்னு சொல்லிட்டு ஒரு போலியான ஆவணம் வச்சுக்கிட்டு வீடியோ திருத்தம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா நம்ம எப்படி வந்து
1940ல இருந்தாவே
நாங்கள் பண்ண மாட்டோம்னு உடனே சொல்றாரு. நேற்று கடிதம் கொடுத்துருக்குறோம். நேற்று கடிதம் கொடுத்துருக்குறோம். கொடுக்கும் போது வந்து சட்டத்துக்கு உட்பட்டு நாங்கள் செய்கிறோம். வெளியில வந்து அட்வான்ஸ் கொடுக்குறோம், பண்ண மாட்டேங்கிறாங்க. நாங்கள் அண்டர் பை உட்கார போகிறோம். அது ஆல்ரெடி சுப்ரீம் ஹைகோர்ட்டில் வந்து நாங்கள் அப்பீல் போட்டாச்சு. லேண்ட் கமிஷனுக்கு போட்டிருக்கிறோம். அந்த உத்தரவு வர வரைக்கும் போடக்கூடாது. 1942 up to date up எல்லாமே லைவ் டாக்குமெண்ட் எங்கே தான் இருக்குது. பொசிஷனில் இருக்கிறோம். 60 வருஷம் ரியல் எஸ்டேட் மாஃபியா கும்பல். அதுக்கு ஆதரவாக வந்து இன்னைக்கு டிஆர்ஓ வந்து வீடியோ கலெக்ஷன் பண்ணியிருக்காங்க.
அப்படியே முன்னாடி வந்து நான் வண்டி
கண்டனக்குரிய செய்தி. நேற்று 12 மணிக்கு எங்களுக்கு கையில் வந்து ஆர்டர் வருது.
கொஞ்சம் வழி விடுங்க.
லேண்டுக்கு எந்த வழின்னு கூட அவங்களுக்கு தெரியாது. திடீர்னு பார்த்தா டிஆர் கிட்ட போயிட்டு
பத்திரப்பதிவு செய்ய மாட்டோம்னு சொன்னாங்கன்னா நாங்க எழுதி போடுவோம். வாக்கு இது.
இந்த வழி விடுங்க.
ஆ.
இந்த வழி விடுங்க.